இப்போ அன்னைக்கு ஐயா துரைசாமி என்கின்ற GT Naidu பேரில் ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒரு பாலம் கட்டி திறந்திருக்காங்க. திரு கருணாநிதி வன்னியர் பேரில் இருந்த மாவட்டத்தை விழுப்புரம் மாவட்டமாக மாற்றினார். ஐயா முத்துராமலிங்க தேவர்னு இருந்த பேரை பசும்பொன் முத்துராமலிங்கம் சாலை அப்படின்னு பேர் வைக்க முடியுது. வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு இருந்துச்சு, வ.உ. சிதம்பரம் சாலைன்னு பேர் வைக்க முடியுது. அப்போது தமிழர்களுடைய பின்பக்கத்தில் இருந்த அடையாளங்களை மட்டும் எடுத்துடணுமா? எடுத்துடணுமா? இங்கே வந்து முத்துலட்சுமி ரெட்டி அது போடலாமா? போடலாமா? நாயுடு அது போடலாம். அது சாதி கிடையாது, நம்புங்க, அதெல்லாம் சாதி கிடையாது, அது சாதி பேரு கிடையாது. ஏன்னா இவங்க சாதியை ஒழிச்ச விதம் அப்படிப்பட்டது. யார் சாதியை ஒழிச்சார்கள் அப்படின்னா தமிழர்களுடைய குடிய அடையாளங்களை மட்டும் இந்த திராவிட மாடல் ஒழிக்கும். ஏன் அந்த துரைசாமி பாலம்னு வைக்கிறது? சாதி ஒழிச்சுங்களாப்பா. நாயுடுன்றது சாதின்னே இந்த முதல்வருக்கு தெரியலன்னா, இந்த முதல்வருக்கு நாயுடுன்றது சாதின்னு தெரியல, அதனால GT Naidu அப்படின்னு வைக்கிறாரு. அவருக்கு தெரியல, பாவம். அவர் என்ன பண்ணுவார்?